Trichy மாவட்டம் முசிறியில் உள்ள Doctor A P J. Abdul Kalam marathon சங்கம் மற்றும் கனிவு பவுண்டேஷன் ஆகியவை இணைந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விழிப்புணர்வை உருவாக்கும் நோக்கில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் பெரியவர்கள் (ஆண்கள், பெண்கள்) மற்றும் பன்னிரண்டு வயது முதல் பதினெட்டு வயதுக்குள்ளான ஆண்கள், பெண்கள், பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் (ஆண்கள், பெண்கள்) என மூன்று பிரிவுகளாக நடைபெற்றது. Musiri துறையூர் ரோடு பகுதியில் அமைந்துள்ள எஸ். பி. மெட்ரிகுலேசன் பள்ளி மைதானத்தில் இருந்து தொடங்கப்பட்டது. மாரத்தான் போட்டியை காவல் ஆய்வாளர் செல்லத்துரை, கனிவு பவுண்டேஷன் நிறுவனர் தங்க கோபிநாத் ஆகியோர் கொடி அசைத்து தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆசிரியர் சிவராஜ், பேராசிரியர் ராஜா, வெங்கடேசன், சசிகுமார், கமல் ஆகியோர் இணைந்து செய்திருந்தனர். திரளான சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஆண்களும், பெண்களும் ஆர்வமுடன் போட்டியை கலந்து கொண்டனர். இந்த மாரத்தான் போட்டி மூன்று தொலைதூர பிரிவுகளில் நடைபெற்றது. பெரியவர்கள் ஏழு புள்ளி ஒன்று கிலோமீட்டர், சிறியவர்கள் ஐந்து புள்ளி ஒன்று கிலோமீட்டர், குழந்தைகள் ஒன்று புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் என நடைபெற்றது. முதல் பரிசாக ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்பட்டது. மேலும் வெற்றி பெற்ற அனைத்து போட்டியாளர்களுக்கும் சான்றிதழ், கேடயம் மற்றும் பரிசுத்தொகை வழங்கப்பட்டது.